பாஜகவின் உட்கட்சி தொடர்பான எந்த கருத்தையும் தான் சொல்ல விரும்பவில்லை என்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் அண்ணாமலை உயர்கல்விக்காக லண்டன் செல்வது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த தமிழிசை, உட்கட்சி தொடர்பான எந்த கருத்தையும் தான் சொல்ல விரும்பவில்லை என்று தெரிவித்தார். இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என்று ஒட்டுமொத்த இந்துக்களையும் மிகவும் மோசமாக ராகுல்காந்தி விமர்சித்துள்ளதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்தமான இந்துக்களையும் அவர் மிகவும் மோசமாக விமர்சித்திருக்கிறார். இதற்கு எங்களது கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவித்து இருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு பாராளுமன்றத்திற்கு என்று ஒரு விதிமுறைகள் இருக்கிறது, நடைமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் மீறி படம் காண்பித்து படம் காண்பித்துக் கொண்டிருந்தார் நேற்று. இந்த 40 பேர் அங்கே சென்றது தமிழகத்திற்கு எந்த பலனும் இருக்காது, சத்தம் போடுவார்கள், அவ்வளவுதான். அதனால் இன்று ஒரு வேதனையான நிலையை பாராளுமன்றத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இதை எதிர்கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தயாராகவே இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து.
மேடம், இந்த இவங்க அண்ணாமலை அவங்க வந்து 4 மாசம் ஃபாரின்ல தங்கி.
அதை பற்றி கருத்து நான் சொல்லலப்பா, ஏன்னா கட்சி கருத்து எதுவும் நான் சொல்லலை. நான் மத்திய ஆட்சி கருத்து, தமிழக ஆட்சி கருத்து நான் சொல்லிட்டேன்.